அதிக காசு கொடுத்து இனிமே கடையில் வாங்க வேண்டாமா. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நீங்கள் கடாய், பேன் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். கடாய் இப்போ நல்லாவே சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் முட்டையை உடச்சி ஊற்றி பெரட்டி எடுத்துடலாம். நான் அஞ்சு முட்டை சேர்க்குறேன். முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு தூவிக்கலாம். நீங்கள் முட்டை சேர்க்குறத பொறுத்து இதை அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு பெரட்டி எடுக்கணும். நம்ம காயோட சேர்த்து செய்யும் பொழுது முட்டை தெரியாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம தனியாக ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பொடிசாக அப்படியே கரண்டியை வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை நிறம் மாற வேண்டாம், இப்படியே வெள்ளையாக தான் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். முட்டை பொரிச்ச அந்த கடாயை நம்ம மறுபடியும் பயன்படுத்திக்கலாங்க. கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ பாஸ்மதி அரிசி போட்டு செய்கிறதுனால தான் மூ அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. பொடியாக சாப் பண்ண பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொடியாக சாப் பண்ண இஞ்சி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பொடியாக சாப் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி சாப் பண்ணி போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய கேரட்டு அதையும் நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன், மெலிஸ் மெலிசாக அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த காய்கறி தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறி பீன்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோஸ் எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இது நல்லா நீல வாக்கில் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. லேசாக வதங்கினா போதும். நாம் சேர்த்த வெங்காயம், கேரட், கோஸ் எல்லாமே பாருங்கள் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நான் வதக்கியிருக்கிறேன். இப்போ குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பெரிய ஒரு குடமிளகாயை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறி போட்டு தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க. உங்கள் வீட்டில் சப்போஸ் குடமிளகாய் இல்லை, கேரட் இல்லைன்னா நீங்கள் கோஸு, பீன்ஸு, வெங்காயம் இதை போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும்.
இந்த fried rice பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டில் மூணு பேருக்கு தான் செய்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த போல் அளவுகள்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக குறைவாக செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த போல் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கினா போதும். முழுமையாக வதங்கக்கூடாது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வதங்கக்கூடாது. கொஞ்சமாக வதங்கினா போதும். அப்போ தான் fried rice க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிடும் பொழுது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதையெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு அப்படியே தூவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம முட்டையில் போட்டிருக்கோம். வெஜிடபிள்ஸுக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் அதை சேர்த்து விட்டுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் பாஸ்மதி அரிசி அரை கிலோ அரிசியை வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயினரில் போட்டு நான் ஆற வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை சேர்த்துட்டு கூடவே நம்ம பொரித்து வச்ச இந்த முட்டை அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா கொத்தமல்லி தழை சேர்த்து விட்டுக்கலாம். ரைஸில் நம்ம உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக சால்ட்டை தூவி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் கடைசியாக தூவும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ நம்ம பொறுமையாக மிக்சிங் கொடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு ரைஸு, நம்ம சேர்த்த அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே சமயம் நமக்கு ரைஸே உடையக்கூடாது. எவ்வளோ சூப்பராக நமக்கு தயாராக இருக்குது பாருங்கள். ரைஸ் எதுவுமே உடையல, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாஸ்மதி ரைஸு நல்லா நீள நீளமாக வெந்திருக்கு. இதில் முக்கியமாக நீங்கள் டிப்ஸு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸை வேக வைக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டும் போட்டு வேக வைங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற ரைஸை பொறுத்து அளவுகளை கூட்டிக்கோங்க. நான் வந்து அரை கிலோ அரிசி வேக வச்சதுனால அந்த அளவுக்கு சேர்த்தேன். ரைஸ் ஒன்று ஒன்று நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா நீள நீளமாக இருக்கணும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் தான் நம்ம ரைஸை வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ரைஸ் எல்லாமே உடஞ்சிரும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக டேஸ்டியாக நம்ம fried rice ரெடி பண்ணிட்டோங்க. அதுவும் egg fried rice ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.